அனைவருக்கும் வணக்கம். தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு மேல்நிலைப்பள்ளி ருதம்பரா பவுண்டேஷனுடன் இணைந்து 2019 இருந்து இந்த கோவையை சோலையாக்குவோம் என்கிற நிகழ்ச்சியை திருவிழாவாக கொண்டாடி வருகிறோம். இந்த கல்வி ஆண்டில் இன்று எமது பள்ளி மாணவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விதைப்பந்து தயாரிக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்று தயாரிக்கிற இந்த விதைப்பந்துகள் நன்கு காய வைக்கப்பட்டு பதப்படுத்தப்பட்டு அது மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருக்கிற மரங்கள் இல்லாத பகுதியை வனத்துறையுடன் சேர்ந்து எங்கள் மாணவர்களை கொண்டு தூவி மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் மரம் வளர்ப்பது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த நோக்கத்தை விரைவில், அதாவது மழைக்காலம் என்பதாலே விரைவில் அந்த விதைகள் எல்லாம் தூவப்பட்டு அங்கு சோலையாக்குற பணியை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். கடந்த ஆண்டிலே, அதற்கு முந்தைய ஆண்டுகள் எல்லாம் இதே போல தயாரிக்கப்பட்ட விதைப்பந்துகள் தூவப்பட்டது. தற்பொழுது முளைத்து மரங்களாக மாறியிருப்பது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருகிறது. இந்த பணி வருகிற ஆண்டுகளிலும் தொடர்ந்து மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இந்த ஆண்டு எங்களது 1500 மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் விதைப்பந்துகள் தயாரிப்பதற்காக உத்தேசித்து அதற்கான பணி நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. இதுவரை 1 லட்சத்துக்கு மேல மாணவர்கள் வந்து இப்ப தயாரித்துள்ளார்கள். இன்று மாலைக்குள் வந்து எங்களுடைய இலக்கான 3 லட்சம் என்கிற இலக்கை எட்டி விடுவார்கள் என்று நம்புகிறோம்.
வணக்கம், ஆரோக்கிய வணக்கம். இயற்கையின் அன்பிற்கினிய தோழமைகள் அனைவருக்கும் எங்களோட தியாகி என்.ஜி. ராமசாமி மேல்நிலைப்பள்ளி மற்றும் ருதம்பரா பவுண்டேஷன் சார்பில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த விதைப்பந்து திருவிழா மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விதைப்பந்து விழாவின் நோக்கம் மாணவர்களிடையே சேவை மனப்பான்மையும் மரம் வளர்க்க வேண்டும் என்ற அறம் சார்ந்த அந்த சிந்தனையையும் வேரூன்ற வேண்டும். இனி வரும் காலம் நம்முடைய பகுதிகள் அனைத்தும் சோலையாக மாற வேண்டும். கோவையை சோலையாக்கும் ஒரு அற்புதமான முயற்சிக்கான இந்த திருவிழாவில் மாணவ கண்மணிகள் அனைவரும் மிக சிறப்போடு விதைப்பந்துகளை தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா வேம்பு, புங்கன், புளியன், பூவரசு, நாவல் போன்ற நம்முடைய மரபுசார் மரங்களை வந்து நம்ம விதைகளாக நம்ம இங்க வச்சிருக்கோம். அதுல விதைப்பந்துகள் உருட்டி கொண்டு போயிட்டு நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ் சொல்லக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய தரிசு நிலங்கள்ல இதையெல்லாம் தூவ இருக்கின்றோம். இந்த நம்முடைய அறம் சார்ந்த அந்த செயல்பாடுகளில் மரம் வளர்ப்பது என்பது ஒரு முக்கியமான அங்கம். அச்செயலை செய்து வரும் நமது கடந்த 4 ஆண்டுகளாக இந்த பணியை வந்து சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்ற பள்ளிக்கும் இந்த நிகழ்வை கலந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இயற்கை சார் நல்லுள்ளங்களுக்கும் எங்களது தியாகி எம்ஜிஆர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ருதம்பரா பவுண்டேஷன் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.